காய் மக்களே, நான் உங்கள் தர்மினி. இன்றைக்கு உங்களுக்கு என்ன சமைச்சு காட்ட போறேன்னு சொன்னால் காளான் கிரேவியும் அதாவது கணவாய் டெவலும் தான். அது வெள்ளை சோறோட நாங்கள் உங்களுக்கு சாப்பிட்டும் காட்ட போகிறோம். அதோட அதான் இன்றைக்கு உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். ஓகே, நீங்கள் இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதோட அந்த பெல் பட்டனையும் தட்டிட்டு அதோட எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குமென்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நாங்கள் காளான்ல ஒரு கிரேவி தான் செய்து காட்ட போகிறோம் உங்களுக்கு. அதாவது கறி என்று நீங்கள் சொல்லிக்கொள்ளலாம், நான் கிரேவி என்றேன். இது வந்து பாலுகள் ஒன்றும் விடாமல் தான் நான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து நாங்கள் தேவையான பொருட்களை பார்ப்போம். நான் மஞ்சள் தூள் எடுத்துருக்கிறேன், மசாலா தூள் கொஞ்சம் எடுத்துருக்கிறேன், மற்றது வந்து கரம் மசாலா தூள் கொஞ்சம் எடுத்துருக்கிறேன், மற்றது உப்பு தேவையான அளவு, அடுத்தது சின்ன சீரகம் மிளகு சீரகம்னு சொல்லலாம், அதை எடுத்துருக்கிறேன் கொஞ்சம். அதோட 2 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சிருக்கிறேன், 2 பெரிய பம்பா வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். அதோட மிளகாய் தூள் கொஞ்சம் போடணும், அதை சொல்ல மறந்துட்டேன். அது வந்து உள்ளி ஒரு துண்டும் பூடும் எடுத்துருக்கேன், இதை இடித்து தான் போட போகிறேன். அடுத்தது வந்து தேவையான அளவு எண்ணெய். அடுத்தது வந்து நாங்கள் வந்து இப்போ கணவாயில் வந்து டபுள் தான் செய்து காட்ட போகிறோம். அடுத்தது வந்து இதை முதல் செய்துட்டு இதை நாங்கள் பிறகு செய்வோம். இதை மூடி வைப்போம். முதல்ல வந்து நாங்கள் சட்டி ஒன்றை வச்சு அதுக்கேற்ற எண்ணெய் விட்டு கொள்ளுவோம். நான் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கொள்கிறேன், அளவாக விட்டுக்கொள்ளுங்கோ. உங்களுக்கு தேவையான எண்ணெயை நீங்கள் விட்டுக்கொள்ளலாம். எண்ணெய் வந்து சூடாகட்டுக்கும். இதுக்குள்ள கடுகோ பெருஞ்சீரகம் ஒன்றும் போடுறதில்லை. முதல்ல நாங்கள் வெங்காயத்தை தான் போட்டுக்கொள்ள போகிறோம். எண்ணெய் வந்து சூடாயிட்டு நான் முதல்ல வெங்காயத்தை போட்டுக்கொள்கிறேன். இது வந்து அரைப்பதமாக வதங்கட்டுக்கும். இதுக்குள்ள வந்து நாங்கள் பால் விட்டு வச்சோம்னு சொன்னால் அதை கறின்னு சொல்லலாம், இல்லைன்னு சொன்னால் கிரேவி என்றும் சொல்லலாம். என்னென்றாலும் நீங்கள் சொல்லிக்கொள்ளலாம். நாங்கள் வந்து இங்கே காளான் கறி என்று தான் கூட சொல்கிறோம் நாங்கள். பாருங்கோ, இந்த பதத்தில் வச்சு நாங்கள் தக்காளி பழத்தை போட்டுக்கொள்கிறேன். நான் 2 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சேன்னா அதை போட்டுக்கொள்கிறேன். வடிவாக வதக்கி விடுவோம்.
இதுக்குள்ளேயே வந்து நீங்கள் மல்லியில் போட்டுக்கொள்ளலாம். நான் கருவேப்பமிலேயே சொல்ல விட்டுட்டேன், கருவேப்பமில போட்டுக்கொள்கிறேன். நீங்கள் வந்து மல்லியில் கூடி போட்டுக்கொள்ளலாம். பிச்சு போடுறேன். இப்போ ரெண்டுமே போடலாம். நீங்கள் ரெண்டு இப்போ மல்லியிலையும் போட்டு கருவேப்பமிலையும் போட்டுக்கொள்ளலாம். நான் வந்து மல்லியில் போட இல்லை. இதை இப்போ வந்து நான் மூடி விட போகிறேன். இப்போ வந்து அது வதங்குது. நான் அதுக்குள்ளே வந்து இந்த உள்ளியையும் என்னது உள்ளியும் இந்த இஞ்சியையும் இடிச்செடுக்க போகிறேன். இதை வந்து நாங்கள் அங்கே பேஸ்ட்டாக இடிச்செடுப்போம். இதை வந்து நல்ல பேஸ்ட்டாக நாங்கள் இடிச்செடுத்தோம்னு சொன்னால் சரி. நீங்கள் மிக்சியில் போட்டு அடிச்சு கொள்ளலாம். இப்போ வந்து நாங்கள் திறந்து பார்ப்போம். ஓகே பாருங்க. இப்போ வந்து நான் இடித்து வச்ச இந்த உள்ளி பேஸ்ட்டாக போட போகிறேன். அது போட்டுக்கொள்கிறேன். இதையும் வடிவா நாங்கள் வதக்கி விடுவோம். இதுக்குள்ள வந்து இப்போ நான் சீரகத்தூள், மல்லித்தூள், இந்த மல்லி என்ன இந்த சின்ன சீரகத்தூள் போட்டுக்கொள்கிறேன். அதோட வந்து கரம் மசாலா தூளும் போட்டுக்கொள்கிறேன். அளவளவாக நீங்கள் போட்டுக்கொண்டீங்கன்னா சரி. இதுக்குள்ள வந்து இப்போ மசாலா தூளையும் போட்டுக்கொள்கிறேன். தேவையான அளவு மஞ்சள் தூளையும் போடுவோம். அதோட வந்து தேவையான அளவு உப்பையும் இதுக்குள்ளேயே போட்டுக்கொள்கிறேன். தேவையான அளவு போட்டுக்கொண்டா சரி. இதை வடிவாக வந்து கலந்து விடுவோம். இப்போ வந்து இதுக்குள்ளே மிளகாய் தூளையும் போட்டுக்கொள்கிறேன். இதை வந்து வடிவாக நாங்கள் கலந்து விடுவோம்.
இப்போ இதையும் ஒருக்கா நான் மூடி விட போகிறேன். கொஞ்சம் அந்த உள்ளி பேஸ்ட்டுன்ற பச்சை மணம் போகிறதுக்காக மூடி விட்டுருக்கிறேன். இப்போ வந்து ஓகே, பார்த்தீங்களோ நல்லா வேகிட்டுது பாருங்கோ. இந்த மாதிரி இதுகள் எல்லாம் தக்காளி பழங்கள் எல்லாம் இந்த மாதிரி வேகினா சரி. இப்போ வந்து நான் காளானை போட்டுக்கொள்ள போகிறேன். இதுக்குள்ள உப்பெல்லாம் நீங்கள் காளானுக்கு ஏற்ற அளவே இதுக்குள்ளே போட்டுக்கொண்டீங்கன்னு சொன்னால் சரி. இப்போ வந்து காளானை போட்டுக்கொள்கிறேன். வடிவா எல்லாம் துப்புரவாகி வடிவா இந்த மாதிரிக்கெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ போட்டுக்கொள்கிறேன். என் வடிவா நாங்கள் பிரட்டி கொள்ளுவோம். இப்போ வந்து இதுக்குள்ள நீங்கள் தண்ணி ஒன்றும் விடக்கூடாது. இந்த காளானில் வந்து தண்ணி வரும். இதை வந்து நாங்கள் இப்போ பிரட்டி போட்டு இதை மூடி விட போகிறோம். இந்த தண்ணி எல்லாம் வதங்கி அப்படியே வந்துச்சுன்னு சொன்னால் நல்லா அவிஞ்சு காளானங்களுக்கு சரியான இதில் வரும். உங்களுக்கு உரைப்பு வந்து கூட வேணும்னு சொன்னால் நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். ஓகே, இப்போ வந்து இதை மூடி விடுவோம். இப்போ வந்து நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். பார்த்தீங்களா? பார்த்தீங்களோ அந்த காளானில் இருக்கிற தண்ணி எல்லாம் இந்த வந்திருக்கு பாருங்கோ. இது வந்து நீங்கள் உங்களுக்கு தற்சமயம் தண்ணி வேற இல்லை அப்படி இப்படின்னு சொன்னால் நீங்கள் கொஞ்சம் தண்ணியாக நீங்கள் விட்டு கொள்ளலாம், தேவையில்லை. பார்த்தீங்களா, இந்த காளான் வந்து இப்போ கரைஞ்சிடும். எங்களுக்கு இதே காணுமான அளவு. இப்போவே பாருங்க, இந்த காளான் வந்து நல்ல நான் வந்து போட்ட இந்த இது வந்து கரையவே இல்லை. பார்த்தீங்களோ, நான் இந்த பீஸாக தான் வெட்டி வச்சிருந்தேன். நான் இப்போ வந்து ஓகே ஆயிருக்குது. இன்னும் ஒரு சொட்டுக்கு நான் மூட போகிறேன். இந்த இருக்கிற தண்ணியும் கொஞ்சம் பத்தட்டுக்கு மூடி விடுவோம். ஓகே, நாங்கள் திறந்து பார்ப்போம். ஓகே, பார்த்தீங்களா, எங்களுக்கு தண்ணி எல்லாம் பற்றி காளான் ரெடி எங்களுக்கு. பார்த்தீங்களா, காளான் கிரேவி ரெடி எங்களுக்கு. இங்கே பார்த்தீங்களா, நீங்கள் இதுக்குள்ள வந்து தண்ணி விட்டீங்களன்னு சொன்னால் இந்த நீர்த்து போடும். அதால் நீங்கள் தண்ணி விடக்கூடாது, பால் ஒன்றுமே விடக்கூடாது. புளியெல்லாம் நீங்கள் தேசி பழம் ஒன்றும் தேவையில்லை. இந்த ரெண்டு தக்காளி பழமுமே எங்களுக்கு இந்த புளிப்பு தன்மை காணும். பார்த்தீங்களோ, காட்டுங்க, ரக்க போகிறேன். எங்களுக்கு ரெடி. பார்த்தீங்களா, இந்த சட்டிலெலாம் அடி பிடிக்கக்கூடாது, நீங்கள் ரக்கி விடுவோம். ஓகே, எனக்கு ஓகே ஆகிடுது, ரக்கி விடுறேன். இப்போ வந்து இதை மூடி விடுவோம். வந்து நாங்கள் டெவலுக்கு தேவையான பொருட்கள் வந்து கணவாய், அதோட வந்து தேவையான அளவு உப்பு, மற்ற வெட்டுத்தூள், மற்ற கருவேப்பமிலையும் வெங்காயம் எடுத்திருக்கேன். 2.5 பாதி வெங்காயம் எடுத்திருக்கேன். மற்ற 2 மிளகாய் எடுத்துருக்கிறேன். மற்றது வந்து தக்காளி சோஸ் விட போகிறேன்.
அடுத்தது வந்து கறிமிளகாய் எடுத்துருக்கேன். 3 கறிமிளகாயை வடிவாக நான் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ வந்து நான் வந்து டெவல் வந்து நான் எண்ணெயில் பொரிச்சு வைக்கல, அவிய வச்சு தான் உங்களுக்கு வச்சு காட்ட போகிறேன். இந்த அவிச்சு போட்டு அதை எடுத்து அப்புறம் நாங்கள் எண்ணெயில் வதக்கி உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். இப்போ வந்து நான் இந்த கழுவின இதுலேயே கணவாயை கழுவின தண்ணியிலேயே நான் அவிய வைக்கிறேன். இதுக்குள்ள வந்து ஒரு சொட்டு உப்பு போட போகிறேன். அந்த பச்சை தண்ணியாக வராமல் அவியணும் பண்ணுறதுக்காக ஒரு கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு இதை வந்து மூடி விட போகிறேன். வடிவா அவியட்டுக்கு. இப்போ வந்து நாங்கள் கணவாயை ஒருக்கா திறந்து பார்ப்போம். ஓகே பாருங்கோ, பார்த்தீங்களா? இப்போ தண்ணியே நான் வைக்கல, கழுவின தண்ணியிலேயே இப்படி அவிஞ்சு கொண்டு இருக்குது பார்த்தீங்களோ. இது வந்து கணவாய் வந்து நல்லா அவிய வேணும். அவிஞ்சாதான் எங்களுக்கு அந்த எண்ணெயில வெண்ணெய் சாப்பிடாத ஆட்களுக்கெல்லாம் இது நல்ல ஒரு இது. எண்ணெயை நீங்கள் விட்டு எண்ணெய் விட்டு நீங்கள் பொரிச்சு எடுக்கலாம். நான் வந்து அவிச்சு தான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன் டேபிள். இப்போ வந்து திருப்பியும் மூடி விட போகிறேன். இப்போ வந்து இந்த இருக்கிற தண்ணியும் கொஞ்சம் பத்தட்டுக்கு உங்களுக்கு அவிஞ்சிடுதுன்னு சொன்னால் நீங்கள் இந்த தண்ணியை வடித்து விடலாம். இப்போ வந்து நான் வந்து இதை மூடி விட போகிறேன். திருப்பியும் இந்த இருக்கிற தண்ணியில் இந்த கணவாய் வந்து அவியட்டுக்கு. இப்போ வந்து நாங்கள் திறந்து பார்ப்போம். பார்த்தீங்களோ, கழுவின தண்ணியில் இப்படி வந்திருக்குன்னு சொல்லி எல்லாம் அவிஞ்சிடுது பார்த்தீங்களா. உங்களுக்கு அந்த கழுவின தண்ணியிலேயே நீங்கள் அவிய வச்சிங்கன்னு சொன்னால் சரி. இதை வந்து நீங்கள் வடிக்கணும் மண்டியில் இப்போ வந்து கனவா அவியாது. இப்போ வந்து அந்த இருக்கிற தண்ணியும் கொஞ்சம் பத்தட்டுக்கும். பத்தினதுக்கு பிறகு நாங்கள் இந்த ரக்கி வச்சுட்டு திருப்பி வேறு ஒரு பாத்திரம் வச்சு நாங்கள் வெங்காயத்தை அரைப்பதமாக வதக்கி இப்போ இந்த அதுக்கு மேலே போடுற தக்காளி பழங்கள் எல்லாம் போட்டு நாங்கள் வதக்கி எடுப்போம். இப்போ வந்து நாங்கள் இதை ரக்கி கொள்ளுவோம். பார்த்தீங்களோ, தண்ணி எல்லாம் இதாண்டி வந்துட்டு வந்து நாங்கள் புறம்பா ரக்கி விடுவோம். ரக்கி விட்டுட்டு இப்போ வந்து நான் வேறு ஒரு சட்டி வச்சு கொள்கிறேன். இப்போ வந்து இதுக்குள்ள வந்து நாங்கள் அளவாக உங்களுக்கு விரும்பின எண்ணெயை நீங்கள் விட்டுக்கொள்ளுங்க. நான் வந்து மரக்கறி எண்ணெய் விட்டுக்கொள்கிறேன். அளவாக விட்டுக்கொள்வோம். இது வந்து எங்களுக்கு கறி மிளகாய் வதங்கவும் எண்ணெய் வதங்கவும் தான் இந்த எண்ணெய் சாரி கறி மிளகாயும் வெங்காயமும் தக்காளி பழமும் வதங்குறதுக்கு தான் இந்த எண்ணெய் விட்டுக்கொள்கிறேன். ஓகே, இது வந்து இப்போ சூடாகட்டுக்கும். இதில் வந்து பாருங்க, இந்த பம்பா வெங்காயத்தை வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக வெட்ட வேணும். அந்த நீட்டு நீட்டாக தான் கொஞ்சம் மொத்த மொத்தமாக வெட்ட வேணும். 2 பச்சை மிளகாயும் போட்டுக்கொள்கிறேன். எண்ணெய் கொதிச்சுடுது. அதை வந்து நாங்கள் வடிவாக வதக்கி விடுவோம். இது வந்து இந்த டெவலுக்கு வந்து என்ன செய்யறேன்னு சொன்னால் வெங்காயம் வந்து பொரியக்கூடாது, கணக்க பொரியக்கூடாது, அரைப்பதம். இது வந்து நான் அளவான எண்ணெய் தான் விட்டுருக்கிறேன். இப்போ வந்து நாங்கள் இந்த டெவல் வச்சிருந்தாங்கல்லானே அதை வந்து நான் புறம்பா எடுத்துக்கொள்ள போகிறேன். என்னென்னு சொன்னால் சொட்டு தண்ணி அதில் இருக்கிற மாதிரி இருக்கு. அப்போ இப்போ வந்து நான் சட்டி சுடுவது இப்போ வந்து எடுத்துக்கொள்ள போகிறோம். புறம்பா கணவாயை எடுத்துக்கொள்ளுவோம். பார்த்தீங்களா, இந்த சொட்டு தண்ணி இருக்கு. இப்போ வந்து நாங்கள் எடுத்துக்கொள்வோம்.
ஓகே, இப்போ வந்து இதை இந்த பக்கம் வச்சுட்டு வந்து வெங்காயத்தை வதக்கி விடுவோம். இதுக்குள்ளேயே வந்து நான் கறி மிளகாயையும் போட்டுக்கொள்கிறேன். அதையும் சேர்ந்து வதங்க வேணும். வந்து தேவையான அளவு கருவேப்பமில்லை இதையும் போட்டுக்கொள்ளுவோம். இது வந்து மிளகாய் வந்து நாங்கள் இப்போ மூடி விடலாம். மூடி விட்டு அந்த அவிய வேணுமெண்டு இல்லை, நாங்கள் இப்படியே எண்ணெயில் வதக்கி கொண்டிருந்தோம்னு சொன்னால் சரி. இப்போ வந்து நாங்கள் பொன்னி அரிசி சம்பா சோறு தான் அங்கே போட்டிருக்கிறோம். அதுவும் ஒரு பக்கம் அவிஞ்சு கொண்டு இருக்குது. அதோட தான் இன்றைக்கு உங்களுக்கு இதை சாப்பிட்டு காட்ட போகிறோம். பாருங்க. ஓகே, இந்த காட்டுங்க, இந்த வதங்கள் சரி. இப்போ வந்து முதல் வந்து நான் தக்காளி பழத்தை சொல்ல மறந்துட்டேன். ரெண்டு பெரிய தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுக்க, நீட்டு நீட்டாக கட் பண்ணி கொள்ளுங்க. அதையும் இப்போ போட்டுக்கொள்கிறேன். அதையும் படிவா வதக்கி விடுவோம். இந்த டெபலுக்கு வந்து நான் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், அந்த மிளகாய், வெங்காயம், தக்காளி பழம் எல்லாம் அந்த வதங்கக்கூடாது, நல்லா வதங்கக்கூடாது. நல்லா அந்த இதாக இருக்க வேணும். அப்படியே போட்ட மாதிரி இருந்தால் தான் நாங்கள் அந்த கடிச்சு இதோட சாப்பிடக்குள்ள கணவாயே ஏற்கனவே கொஞ்சம் அந்த சொப்ட் குறைவு, அந்த நல்ல இதாக இருக்கும். இப்போ பொரிச்சா நல்ல சொப்டா இந்த இதாக இருக்கும், முறுக்கமாக இருக்கும். இந்த அவிச்சபடியாக நல்ல சொப்டாக இருக்கும். அதால் இதோட சாப்பிடக்குள்ள நல்ல டேஸ்டாக இருக்கும். இப்போ வந்து எங்களுக்கு ஓகே, இதுவும் ஓகே ஆகிட்டது. இப்போ வந்து நான் உப்பு போட்டுக்கொள்ள போகிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்ளுவோம். நல்ல டேஸ்ட். இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. இதுக்கு வந்து நான் எண்ணெய் எல்லாம் கணக்கா இல்லை, அப்போ நீங்களும் செய்து சாப்பிடலாம். எண்ணெய் என்றால் தான் கொஞ்சம் பயம். ஓகே, இதுக்குள்ளே வந்து இனிமேல் வெட்டு தூளும் போட்டுக்கொள்கிறேன். உங்களோட தேவையான அந்த கறிமிளகாய் முறைப்பு தானே நீங்கள் உங்களுக்கு அளவாக போட்டுக்கொள்ளுங்க. நான் வந்து கொஞ்சம் போட்டுக்கொள்கிறேன். வடிவாக வதக்கி விடுவோம். இப்போ வந்து அந்த அந்த எண்ணெயோடைய இந்த கணவாயும் வேக வேணும். இப்போ இந்த கணவாயை நான் போட்டுக்கொள்கிறேன். இப்போ வந்து நாங்கள் வடிவாக வதக்கி விடுவோம்.
இந்த தக்காளி பழம், மிளகாய், இந்த கணவாய் எல்லாத்துல இருக்கிற அந்த நீரும் கொஞ்சம் அப்படியே வத்தட்டுக்கும், கணக்க இல்லை, சும்மா அந்த ஒரு கொஞ்சம் இதுதான். அது அப்படியே அந்த கொஞ்சம் சூடு இழுக்கட்டுக்கும். அதுக்கு பிறகு நாங்கள் சோசை விட்டோம்னு சொன்னால் சரி. பாருங்கோ எல்லாம், பாருங்க எல்லாம் வதங்கி நல்ல இதாக வந்துட்டு பார்த்தீங்களா? டெபிள் எங்கிட்ட டெபிள் ரெடி பார்த்தீங்களா? இப்போ வந்து நான் இதை ரக்கி கொள்ள போகிறேன். எங்களுக்கு இதுவும் முடிஞ்சுது. இனிமேல் வந்து நாங்கள் பிளேட்டில் சோறை போட்டுட்டு சாப்பிட வேண்டியதுதான். இப்போ ஓகே, நான் ரக்கி கொள்ள போகிறேன்.
சோஸ் விடைக்கல காட்டையில் நான் சோஸ் விட்டுட்டேன்.
ஓகே, ரக்கி கொள்ளுவோம். எங்களுக்கு ரெடி ஆயிட்டுது. இப்போ வந்து எல்லாமே சமைச்சு முடிச்சுட்டேன். இப்போ எல்லாரும் சாப்பிட்றதுக்கு வந்து ஆயத்தமாக நிற்கிறோமே. என்ன இப்படி செய்கிறீங்க? இருங்க பேசாம. ஓகே, இப்போ வந்து நான் முதல்ல எல்லாருக்கும் சாப்பாடை போட்டு கொடுப்போம். பாருங்க, கொண்டே வெள்ளைச்சோறு தான் சமைச்சேன் நான். மதிய சாப்பாடு எங்களுக்கு இதுதான் இன்றைக்கு. ஓகே, நான் கறிக்க விட்டு கொள்வோம். டேபிள் பாருங்கோ உங்களோட காளான் கிரேவியை பார்த்தீங்களோ? இப்போ வந்து எல்லாருக்குமே சாப்பாடு போட்டு கொடுத்துட்டேன். இப்போ வந்து நானும் போட்டுட்டேன். பார்த்தீங்களோ? அங்கே அவையிலெல்லாம் சாப்பிடணும்னு இருக்கிறேன். அவைய தான் முதல் கேட்கணும் எப்படி இருக்கணும், எப்படி இருக்கு சாப்பாடு?
நல்லா இருக்குது. தேங்காய் பால் ஒன்றும் விடாமல் எல்லாம் வதக்கி காய்ச்சினா நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. ஒவ்வொரு நாளும் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு நான் சொல்கிறேன். நான் ஒவ்வொரு நாளும் வீட்டில் சமைக்கிற சாப்பாடு எல்லாம் நல்லா தான் இருக்கும். வடிவாக தான் சமைப்பேன்.
தம்பி எப்படி இருக்கு சொல்லுங்க, சாப்பிட்டு சொல்லுங்க.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. அப்ப அந்த டெபிள் எல்லாத்தையும் சாப்பிட்டு பாருங்க. இந்த கனவை எடுத்து சாப்பிட்டு பாருங்க. அவ எங்களுக்கு எப்படி இருக்காண்டு. அவ இன்றைக்கு ஸ்கூல் இல்லை தானே, இந்த லீவாக இப்போ ஆக இன்றைக்கு சொல்லிச்சுன்னா தங்களுக்கு அந்த கணவாயில் டெபிள் செஞ்சு தர சொல்லி பின்ன செய்தெல்லாம் கொடுத்து விட்டு கிடாக்கு. அப்போ நானும் இப்போ சாப்பிட்டு பார்ப்போம்.
நல்லா இருக்கும்.
சூப்பராக இருக்குண்ணா.
உண்மையான நல்லா. நாங்கள் இன்றைக்கு மதியம் வேறு சாப்பாட்டுக்கு தான் பிளான் பண்ணினாங்க. என்ன சாப்பாடு?
பொடியால் புட்டு.
ஒடியல் புட்டை வைக்கிறதுக்கு தான் பிளான் பண்ணிட்டு அங்கே போனாங்க. அங்கே போனால் மார்க்கெட்டில் நெத்தலி மீன் இல்லை. அப்படியே வந்து எங்களுக்கு மனம் மாறிடு. டக்குன்னு என்ன செய்தோம்னு சொன்னால் கணவாய வாயனந்து இப்படி ஒரு டெவல் செய்து இன்றைக்கு சாப்பிடுவோம்னு சொல்லி வலிக்கிட்டோம். அப்போ உண்மையாகவே நல்லா கிடக்கு. ரெண்டுக்குமே நாங்கள் தேங்காய் பால் விடாத இன்றைக்கு கறி தான். ஆனால் நல்லா இருக்கு. வெள்ளை சோறு,
நல்ல
வெள்ளை சோறு தான். இதுக்கு வந்து குத்தரிசி சோறு நல்லா இருக்கான்னு நினைக்கிறேன். சூப்பராக கிடக்கு, உண்மையாக நல்லா கிடக்கு. இங்கே வேறு ஒரு பேச்சு மூச்சு இல்லாம சாப்பிட்றாரு பாருங்க. நீங்களும் இதே மாதிரியே செய்து சாப்பிடுங்க, நல்ல டேஸ்ட். எனக்கு இந்த இது செய்யாதபடியா டக்குன்னு பேர் வேறு இல்லை. என்ன வேறும் என்னது காளான் டக்கு டக்குன்னு எனக்கு பேர் வருது இல்லை.
காளான்
நாங்கள் வந்து இந்த சின்னாக்களுக்கு இது பெருசாக பழக்கம் இல்லாதபடியா நான் காளானவன்றது இல்லை. ஆனால் உண்மையாக சொல்கிறேன், காளான் கறி நல்லது, நல்ல டேஸ்டாக கிடக்கு.
நல்ல
கண்டிப்பாக வேண்டி சமைங்க, நல்ல டேஸ்ட். இதுக்குள்ள வந்து பால் ஒன்றும் நாம் விட இல்லை. நீங்கள் ஏதோ ஏன்னு சொன்னால் கறியன்னு சொன்னால் நீங்கள் விட்டுக்கொள்ளுங்கோ காளானுக்குள்ள கொஞ்சம் பால். ஆனால் பால் தன்மையாக நீங்கள் இதை விட்டீங்கன்னு சொன்னால் அந்த காளான் வந்து கரைஞ்சிடும். அதால் இந்த கிரேவி கிரேவி என்ற அந்த பேரே எனக்கு இன்றைக்கு தான் தெரியும். இல்லைன்னு சொன்னால் நாங்கள் காளான் கறி என்று தான் சொல்லுவோம். உண்மையான நல்லா கிடக்கு, ஒரு வித்தியாசமான டேஸ்டாக இருக்குது. அந்த இதுக்குள்ள காளானுக்குள்ள வந்து அந்த உள்ளி இந்த பூடெல்லாம் நல்லா இருக்கு. அந்த வாசம்
நல்ல வாசனை இருக்கும். உள்ளி எல்லாம் போட்டு நல்ல வாசனை இருக்கும்.
உண்மையாக நல்லா கிடக்கு. கறிமிளகாய் எல்லாம் பார்த்தீங்களா நல்லா மடங்கி நல்லா நல்லா டெவலோ. ஓ கொட்டு படுதா. ம் அவருக்கு அந்த அதுக்குள்ள வந்து கறிமிளகாய் எல்லாம் போடுறது தானே, அதால அவருக்கு அந்த புறும்பா நாங்கள் டேபிள் எடுத்து கொடுக்க வேணும்.
காணுமா உங்களுக்கு?
ம் காணும் காணும்.
கொஞ்சம் விடுறேன்.
ம் காணும்.
அப்போ நான் கொஞ்சம் விடுவோம். ஆக்கள் நல்லா தான் போட்டு போட்டு சாப்பிடுதாண்டு உண்மையாக நல்ல டேஸ்டியாக இருக்குது. உண்மையாக நல்ல டேஸ்டியாக இருக்குது. ஓகே, நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம் என்ன?
ம்.
ம் ஓகே, லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.
பாய்.
பாய்.